ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு புதிய நடைமுறை பேச்சு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அநேகர் பார்க்கிறீங்க, அநேகருக்கு ஷேர் பண்றீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு என்பதை குறித்து நீங்க அனுப்புற உங்க கமெண்ட்ஸ் மூலமாக நாங்க தெரிந்து கொள்கிறோம். தேவன் நாம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து சில வாரங்களாக நம்ம ஜெபத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். இந்த வாரமும் மிக முக்கியமான காரியங்கள் குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பேசலாம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
Praise Lord brother. நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற பிரதர். பிரகாஷ் பிரதர் இன்வைட் பண்ணிடுவோம். Brother praise Lord.
Praise Lord brother.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டு கிருபையினால.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப அருமையா சந்தோஷமா இருக்கிறேன்.
இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறோம்னு சொல்லுங்க.
கண்டிப்பா நான் மாத்திரமில்ல, ஜனங்களை ரொம்ப ஆர்வமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில ஜெபங்களை குறித்து நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
அநேக ஜெபத்துல இருக்க பரிமாணங்களையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கடைசி கால குடும்பங்கள் என்ற தலைப்புல நம்ம கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா பொதுவா இப்ப அநேக குடும்பக்குள்ள குடும்பங்களுக்குள்ள பிரிவினைகள் ரொம்ப அதிகமா பார்க்கிறோம்.
ம்.
குறிப்பாக கிறிஸ்தவ ஜனங்களுக்குள்ளேயே, கிறிஸ்தவ குடும்பத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கட்டமைப்பு இல்லை. அநேக இடத்துல பிரிவினைகள் உண்டாகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா தேவன் நம்ம ஆதியில நம்ம பார்த்திருக்கிறோம், அவர் குடும்பத்தை தான் முதலாவது கட்டமைத்திருக்கிறாங்க. குடும்பத்தை குறித்து கர்த்தர் என்னென்ன காரியங்களை நம்ம வைத்திருக்கிறாங்க என்பதை குறித்தும் உங்ககிட்ட நாங்க கேட்டு அறிந்தலாம் அப்படின்னு நினைச்சுதான் உங்களை இன்வைட் பண்ணியிருக்கிறோம். ஆமா, கொஞ்சம் நீங்க ஷேர் பண்றீங்களா?
கண்டிப்பா பிரதர்.
ம்.
இப்போ வந்து குடும்பம் என்கிற ஒரு அமைப்பு இது வந்து மனுஷன் ஏற்படுத்தினதல்ல, இது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட சிஸ்டம்.
ஆமா ஆமா. ம்.
அன்று முத முத இந்த பூமியில ஆண்டவர் மனுஷனை சிருஷ்டிக்கும் போது கூட அவங்களை ஆணும் பெண்ணுமாக ஒரு குடும்பம் என்கிற ஒரு அமைப்பை தான் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல உருவாக்குகிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆ. ம்.
வேத புஸ்தகத்துல ஆண்டுடைய காரியத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
என்னன்னு சொன்னா, அவருடைய ஆவி அவருக்குள்ள பரிபூர்ணமா இருந்தும் ஏன் ஆண்டவர் ஒரு மனுஷனை சிருஷ்டித்தார் அப்படின்னு
ம். ம்.
ம்.
சொன்னா, ஒரு பரிசுத்த சந்ததி அவர் மூலமாய் உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தேவனுடைய திட்டமா இருக்குது.
உருவாகும்.
திட்டமா.
ம்.
அப்ப குடும்பம் என்கிற அமைப்புல தேவன் பல திட்டங்களை வச்சிருக்கிறாரு.
ம்.
அதுவும் இந்த கடைசி காலத்துல தேவன் நிறைவேற்றுவதற்கான பல காரியங்கள் குடும்பத்து நடுவுல ரொம்ப விசேஷமா இருக்குது.
ம். இருக்குது.
இப்ப அந்த காரியங்கள் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் நடுவுல தெரியல.
ம்.
நீங்க சொல்லக்கூடிய பொதுவான சில பிரச்சனைகள், அதாவது குடும்பங்களுக்கு நடுவுல சகிப்புத்தன்மை இல்லாமல் போகிறது, கணவன் வந்து மனைவி மேல பூர்ணமான அன்பு செலுத்த முடியாம போகிற காரியம், விட்டு கொடுக்கிற தன்மைகள் இல்லை.
ம். அன்பு செலுத்தாத காரணம், விட்டு கொடுக்கிற காரியம் இல்ல,
அப்போ கணவன் மனைவிக்கு நடுவுல நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள், அந்த மாதிரியான வெளிப்படை தன்மை, அந்த மாதிரி காரியங்கள் இல்லை.
சில ரகசியங்களும் இருக்கு, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்ல,
பிள்ளைகள் வந்து வழிமாறி போகக்கூடிய விஷயங்கள் நம்ம
ம்.
நிறைய பாக்குறோம்.
நிறைய நம்ம வந்து பார்க்கிறோம்.
பார்க்குறோம்.
அப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படையா ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், அதுவும் குறிப்பா இந்த கடைசி காலத்துல குடும்பங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஆண்டவர் நிறைய காரியங்களை நமக்கு பேசி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய சொந்த குடும்பத்தை ஒருவன் விசாரிக்க தவறி போனா அவன் விசுவாசத்துக்கு மறுதளிக்கிறவனா அவன் மாறுகிறான் அப்படின்னு சொல்லி ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். ஓ. ம்.
அந்த வசனத்தை கூட நம்ம ஒரு முறை
வாசிச்சிடவா?
ஆமா.
நம்ம வாசிச்சிடலாமே. ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம்
ம்.
ஐந்தாம்
ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
எட்டாம் வசனம். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான்.
இப்ப இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்க மறந்து போகிறவன் அல்லது விசாரிக்க கவனம் இல்லாமல் போகிறவன், அவன் ஒருவேளை பக்தி உள்ளவனா இருந்தா கூட, தேவனை தேடுகிறவங்களா இருந்தா கூட, அவன் விசுவாசத்துக்கு மறுதளிக்கப்பட்டவனா, விசுவாசத்துக்கு அவன் எதிரானவனா இருக்கிறான் என்பதாக வேத வசனத்துல நம்ம என்ன செய்யறோம்னா
ம். விசாரிக்காம. ம். பாக்குறோம்.
இந்த இடத்துல
நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு, அவிவிசுவாசியிலும் அவன் கெட்டவன்.
ம்.
ம்.
அப்ப இந்த இடத்துல நம்ம வா ஆண்டுடைய வார்த்தை எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, சொந்த குடும்பத்தை விசாரிக்காத நீ எவ்வளவு பரிசுத்தமா இருந்தாலும் நீ விசுவாசத்தை மறுதளித்தவன் தான் அப்படின்னு.
ம். மறுதலிப்புன்னு சொல்லும் பொழுது கடவுள்ல மறுதலிக்கிற காரியங்கள் தான் நம்ம நினைவுக்கு வருது.
ம். ம்.
ஆமா,
ஆனா இங்க
ஆமா.
பொதுவா
விசுவாசத்தை மறுதலிக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசுறாங்க.
ஆமா
விசுவாசத்தை மறுதலிக்கிறான்னு சொல்லும் போதே ஆண்டவரை மறுதலிக்கிறான்றதான் அதுல அர்த்தமா இருக்குது.
ம். மறைமுகமான அர்த்தம். ம்.
இப்ப நம்ம இந்த வசனத்துல நம்ம ரொம்ப பார்க்கும் பொழுது, இப்ப நம்ம மறுதலிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுதே தேவனை வந்து இவன் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரு உபத்திரவம் வருது, ஒரு பாடு வருது. அந்த பாடு வரும்போது இல்லை நான் ஆண்டவரை மறுதலிச்சிடுறேன், எனக்கு அவர் வேணாம் அப்படின்னு சொல்றதுதான் மறுதலிப்புன்ற மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ம். ஆமா, அப்படிதான் பாக்குறோம்.
பேதுரு நம்ம பார்க்கும் போது நம்ம அப்படிதான், பேதுரு என்ன பண்றாரு, அவரை அறியல, எனக்கு யாருன்னே அவர் தெரியாது, அவர் சத்தியம் பண்ணாராம்.
ம். தெரியாது. ம்.
அப்ப எனக்கு தெரியாதுன்னு சொல்றதா மறுதலிப்பு அப்படின்றத நம்ம பொதுவாக நம்ம பார்க்கிற ஒரு காரியம்.
ம்.
ஆனா இந்த வசனத்துல சொல்லப்படும் பொழுது, நீ வீட்டை விசாரிக்கலைன்னா, குடும்பத்தை நீ நம்ம விசாரிக்கல, நீ நடத்தல, சரியா நடத்தல, விசாரித்து அதுல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன குறை இருக்கு, எதையுமே நீ கண்டுக்கிறாம இருந்தா விசுவாசத்தை ஆண்டவரை நீ மறுதளிக்கிற அப்படின்ற ஒரு அர்த்தத்துல இந்த இடத்துல நமக்கு சொல்லப்படுது.
தன் குடும்பத்தை விசாரிக்கலனா, ம். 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 ம்.
நம்ம இந்த வசனத்தை நம்ம ரொம்ப யாரும் நம்ம போதிச்சு நம்ம கேட்டிருக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா நீ குடும்பத்தை வந்து நடத்தணும்னு சொன்னோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா, மனைவி கீழ்ப்படியணும், கணவன் வந்து நீ அன்பு செலுத்தணும், அப்ப பிள்ளைங்கள் வந்து பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், நீங்க பிள்ளைகளை வந்து கோபமூட்டாம இருங்க.
ம். அன்பு செலுத்தணும், ம். ம்.
இதெல்லாமே நமக்கு வந்து நிறைய காரியங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்ட காரியங்கள் தான் சபையில அடிக்கடி கேட்டிருக்கிறோம். ஆனா என்னதான் கேட்டாலும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள்ல பிரிவினை இருந்து கொண்டே தான் இருக்குது.
ம்.
தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரிவினைகள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சரி செய்யணும் அப்படின்ற ஒரு காரியத்துக்குள்ள வரும்போது அது கணவனும் மனைவியும் சேர்ந்து எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள்ல இந்த இருக்குது. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது அப்படிதான் பார்க்கிறோம்.
ம்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கப்பட வேண்டியதோ இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்க வேண்டிய காரியங்கள்ல சரியா நடந்தா மட்டும்தான் அந்த பிரச்சனைகளும் சரியாகும், நீங்க கர்த்தரையும் தேடுறீங்கன்றத அர்த்தமா இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம்.
ம்.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம கர்த்தரை தேடலை அப்படின்னா குடும்பத்தை நீங்க விசாரிக்க மாட்டீங்க.
ம்.
விசாரிக்கிறதுனா கர்த்தரை வைத்து தான் ஒரு காரியத்தை நம்ம செய்ய முடியும்.
ம்.
கர்த்தரை வச்சுதான் ஒரு காரியத்துல நம்ம வந்து கிரியை நடப்பிக்க முடியும். அப்ப தேவனிடத்துல இருந்து ஒரு பரத்துல இருந்து ஒரு காரியத்தை பெறாம நீங்க குடும்பத்தை விசாரித்து நடத்த முடியாது. அப்ப ஆமா, அப்படி நடத்தாத ஒரு கணவன், நடத்தாத ஒரு மனைவி, வேத வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்க தான் என்ன ஆகுதுன்னா இந்த வசனத்துல சொல்லப்பட்ட போல அவிசுவாசி, விசுவாசத்தை மறுதளிக்கிறவங்க அப்படின்றத அந்த இடத்துல நமக்கு காட்டப்படுகிறது.
ம். ம். ம்.
அப்ப நம்ம இப்படி பார்க்கும்போது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு ஒரு காரிய ஊழியத்துக்கு போறேன், என் குடும்பத்தை ஆண்டவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இது இது எப்படி சரியா வரும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா இந்த வேத வார்த்தையின்படி குடும்பத்தை உங்க கையில கொடுக்கும் போது இதை ஆண்டவர் பார்த்துக்குவாருன்னா எப்படி?
குடும்பத்தை விசாரிக்கலைனாலும் ம்.
அதை விசாரிக்கும்படி அதை நடத்தும்படி தானே உங்க கையில கொடுத்துருக்கிறாரு, குடும்பத்தை கொடுத்துருக்கிறாருல.
ம்.
அப்ப குடும்பத்தை நம்ம தான் என்ன பண்ணணும், விசாரித்து அதுக்கு தேவையான காரியங்களை செய்யணுன்றதை இந்த வசனத்தை நம்ம பார்க்க முடியும்.
ம். இந்த வசனத்தோட சாரத்தை ஒவ்வொரு நபரும் புரிந்து கொண்டா கண்டிப்பா குடும்பங்கிற குடும்பங்கிற அமைப்புல ஒரு பிரிவுன்னு கண்டிப்பா வராது.
ம்.
ஏன்னா அநேகருக்குள்ள இந்த தெரியல, நான் குடும்பத்தை கவனிக்காம குடும்பத்தை விசாரிக்காம ஒரு பிரிவினைக்குள்ள நான் நான் குடும்பத்தை நகர்த்தினேன்னா தேவனையே மறுதளிக்கிற மாதிரியே அந்த வசனத்தினுடைய சாரம் அப்படி இருக்குது.
கண்டி இதுல இன்னொரு ஒரு ரகசியம் இருக்கு. என்னன்னு சொன்னா, குடும்பம் வந்து நம்மால விசாரிக்கப்பட முடியல அப்படி சொன்னா அந்த குடும்பத்துக்குள்ள வேற ஒரு தந்திரமான காரியம் உள்ள நுழையும் அப்படிங்கிறதுனாலதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு ரொம்ப கண்டிப்பாகவும் ஒரு எச்சரிப்பாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார்.
ம். ம். சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு குடும்பத்துல இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைகள், கணவன் தன் மனைவியையோ தன் பிள்ளைகளையோ விசாரிக்க அவர் மறந்து போனார்னா குடும்பத்துக்குள்ள வேறு விதமான காரியங்கள், அதாவது சாத்தானுடைய தந்திரங்கள் உள்ளுக்குள்ள என்ன செய்யும்னா நுழைய ஆரம்பிக்கும்.
ம். லீடிங் உள்ள வந்துரும்.
பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அவங்க எங்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு என்ன செய்யாதுன்னா தெரியாது.
தெரியாது.
கணவன் மனைவியினுடைய அந்த உறவுகள்ல பிளவுகள் உண்டாகிறது, மிஸ்
ம்.
ம்.
அண்டர்ஸ்டாண்டிங் வருது, சகிப்புத்தன்மையற்ற தன்மைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான நிறைய காரியங்கள் நமக்கு என்ன செய்யணும்னா நமக்கு உண்டாகும்.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி தேவனுடைய திட்டங்கள் அந்த குடும்பத்துல நிறைவேறாம போயிரும். ஆண்டவர்
ம்.
ம்.
எதுக்காக அந்த குடும்பத்தை கட் உருவாக்குனாரோ அந்த நோக்கம் வந்து நமக்கு நிறைவேறாம போயிரும்.
உருவாக்குனாங்களோ. ம்.
அப்ப இதுல குடும்பங்களுக்கு எதிரா சாத்தானுடைய சில தந்திரங்கள் இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் வந்து இந்த இடத்துல நீ சொந்த குடும்பத்தை நீ விசாரிக்கிறவனா இருக்கணும்,
ம். எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
ம். ம்.
எச்சரிப்பா கொடுக்கிறார். அந்த வசனமே பாருங்களேன், நமக்கு ஒரு எச்சரிப்பின் ஒரு வசனம்.
எச்சரிப்பான வார்த்தை தான்.
நீ குடும்பத்தை விசாரிக்கலைன்னு சொன்னா நீ விசுவாசத்தை மறுதளிச்சிட்ட, நீ அவிவிசுவாசியிலையும் கெட்டவனாயிட்ட என்பது அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம். ஆ.
ஏன் அப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு? அப்ப சாத்தானுடைய தந்திரம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வேத வசனத்துல நம்ம கவனிச்சு பார்க்கலாம்.
ம்.
இந்த கடைசி காலத்துல குடும்பங்களுக்கு எதிராக சத்துரு கொண்டு வருகிற ஒரு முதல் திட்டம் என்னன்னு சொன்னா, தனக்கு சேவகம் பண்ணக்கூடிய ஒரு சந்ததியை எப்படியாவது இந்த பூமியில எழுப்ப வேண்டும் என்பது சாத்தானுடைய ஒரு பெரிய திட்டம்.
ஓ. தந்திரம் பூமியில, குடும்பத்துல.
ஆமா, ஏன்னா இப்ப வந்து ஆயிரம் வருட அரசாட்சி வருவதற்கு முன்பாக ஆண்டவர் வந்து இந்த பூமியில வரணும், வந்து தம்முடைய மனவாட்டியாகிய சபையை எடுத்துக்கொள்ளணும்.
ம். ம்.
இப்ப இந்த காரியம் நடப்பதற்கு முன்பாக எப்படியாவது பூமியை கரப்ஷன் பண்ணி தன்னுடைய ஆட்சி காலமான இந்த ஏழு வருட அந்த ஆட்சியை நிலைவரமாக்கி இந்த பூமியில நிரந்தரமா இருந்துடணும் என்பது சாத்தானுடைய மனதில் இருக்கிற திட்டம்.
ம். ம்.
இப்ப தன்னுடைய திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றுவதற்கு அவனுக்கு மனிதர்கள் தேவைப்படுறாங்க. அப்ப மனிதர்கள் எங்க இருந்து வர்றாங்கன்னா குடும்பத்தினுடைய பின்னணியத்திலிருந்து தான் அவர்களையும் அந்த சந்ததியும் பிசாசானவன் என்ன செய்யறான்னா தேர்வு செய்கிறான்.
ம்.
அப்ப இந்த கடைசி காலத்துல தன்னுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றையும் இந்த பூமியில அப்படியே நிறைவேற்றுவதற்கு அவனுக்கு ஒரு ஜென்ரேஷன் தேவை.
ம். ம்.
அந்த ஜென்ரேஷனை குடும்பங்கள் நடுவிலிருந்து அவன் தேர்வு செய்வதற்கு நிறைய திட்டங்களை வைத்திருப்பதாக நம்ம வேத வசனத்துல நம்ம படிச்சு பார்க்கிறோம்.
ம்.
பிரதர் ரொம்ப அழகா அந்த காரியங்களை சொன்னாங்க.
ம்.
இப்ப தேவன் வந்து ஒரு குடும்பத்தை ஒரு ஒரு நோக்கத்திற்காக ஆண்டவர் கட்டமைக்கிறார்.
ம்.
ஆனா இந்த நோக்கத்துக்கு விரோதமா சத்துரு என்ன பண்றான்னா சில காரியங்களை அவன் கொண்டு வர்றான்.
ம்.
அப்ப இந்த தேவனுடைய திட்டம் நிறைவேறாதபடி அப்ப குடும்பங்களை நம்ம சிதைச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு அது ஒரு லாபம். அது இல்லாம இந்த குடும்பத்திலிருந்தே ஒரு ஆளை அவனுக்கென்று உருவாக்கிட்டா அது அவனுடைய ராஜ்யத்திற்கு அது ஒரு பலனாயிரும்னு சொல்லி இது முத அவன் குறி வைக்கிறதே கிறிஸ்தவ குடும்பங்களை.
ஆண்டவர் அறிந்த குடும்பங்களை தான் என்ன பண்றான், முதல்ல அவன் வந்து டார்கெட் பண்றான்.
ம்.
அப்ப குடும்பத்துல இருக்கிற வாலிப பிள்ளைங்கள் இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க இவங்கள டார்கெட் பண்ணி அவனுடைய ஆட்களை என்ன பண்றான், அவனுடைய சேவகம் பண்ணும்படி அவனை வணங்கும்படி அவனை ஏற்படுத்துறான்.
ம்.
பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனத்தை எடுத்து வாசிங்களேன்.
ம். மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று.
ம் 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 பாருங்க, இப்ப இவனுக்கு ஒரு வேலை ஆக வேண்டியிருக்குது. ஒரு சொரூபத்தை உண்டாக்குவதற்கு யார்கிட்ட சொல்லியிருக்குன்னா பூமியின் குடிகள்கிட்ட.
ம். பூமியின் குடிகளுக்கு.
அப்ப பூமியில இருக்கிற ஜனங்கள் மூலமா தான் அவனுக்கு ஒரு சொரூபத்தை செய்யும்படிக்கு என்ன பண்ணியிருக்குது, ஒரு கட்டளை கொடுக்கப்படுது.
ம்.
அப்ப இவனுக்கு தேவனுடைய ஜனங்களோ இல்ல பூமியின் குடியில இருக்கிற மக்களோ என்ன பண்ணணும், தேவை. அந்த தேவை அதற்காக தான் குடும்பங்களை என்ன பண்றான், அவங்கள வந்து பரிசுத்த சந்ததி வராதபடி இவனுடைய சந்ததி பிறப்பிக்கப்படும்படி, அதாவது பாவமான சந்ததிகள் தேசத்துல வரும்படிக்கு என்ன பண்றான், கிரியை செய்கிறான்.
ம். ம். பிறப்பிக்கும்படிக்காக. ம்.
அப்ப பாவமான சந்ததி வந்துச்சுன்னா அப்ப ஆண்டவர் அவர்களை பயன்படுத்த முடியாது.
ம்.
இவன் என்ன பண்ணிடலாம், எளிதா அவர்களை பயன்படுத்தி விடலாம். அதுக்கு தான் குடும்பத்துல வந்து பிரிவினைகளை உண்டாக்குறது, குழப்பங்களை கொண்டு வர்றது, முறையற்ற காரியங்களை குடும்பங்களுக்குள்ள அனுமதிக்கிறது எல்லாமே இந்த பரிசுத்த சந்ததி பூமியில வராதபடிக்கு ஒரு அசுத்தமான சந்ததி பிறப்பிக்கப்படணும் அப்படின்றக்காக தான் அந்த காரியங்களை கொண்டு வர்றான்.
ம். ம். ம்.
அப்ப இதுலதான் நமக்கு ஆண்டவர் வந்து சொன்ன காரியங்கள் என்னன்னா, மனைவி ஏன் கீழ்ப்படியணும் அப்படின்னா அந்த கீழ்ப்படிதல்ல தான் பிரச்சனை வரப்போகுது.
ம்.
அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, மறைமுகம் அதான் கீழ்ப்படிதல்ல தான் பிரச்சனை வரப்போகுது.
இந்த வார்த்தையுடைய மறைமுகமா அர்த்தம் அதான். பிரச்சனை வரும்.
அதை நீ சரி பண்ணிட்டா உன் குடும்பத்துல பிரிவினை வராது.
ம்.
கணவன் எந்த இடத்துல கவனிக்கணும் அப்படின்றத ஆண்டவர் சொல்றாரு. நீ வந்து சொந்த சரீரத்தை போல நீ வந்து உன் மனைவியை நேசிக்கணும்.
ம்.
அப்ப நீ வந்து சரீரமா பாவித்து நீ முன்னு நீ அன்பு செலுத்தும் பொழுது அப்ப எந்த பிரச்சனையும் குடும்பத்துல வராது, பிரிவினை வராது, சத்துரு அந்த இடத்துல கை வைக்க முடியாது.
வராது. ம்.
அப்ப சத்துரு எந்த இடத்துல கை வைப்பான் அப்படின்றத ஆண்டவர் நமக்கு தெளிவா அந்த இடத்துல நம்ம கற்றுக் கொடுக்குறார். அது மாதிரி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீ பெற்றோருக்கு கீழ்ப்படி.
ம். ம். ம்.
அப்ப பிள்ளைகளுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வரும், கீழ்ப்படிய முடியாதபடிதான் பிரச்சனை வரும்.
செயல்பட முடியாதபடிதான்.
இப்ப இப்ப இருக்கிற பிள்ளைங்களை நம்ம பார்க்கும் போது பார்த்தா பிள்ளைங்களுடைய மனநிலை வேற மாதிரி இருக்குது.
ம்.
பெற்றோரையே எதிர்க்கிற பிள்ளைங்களா இருக்கிறாங்க.
ம்.
பெற்றோர் ஒண்ணு சொல்ல முடியல, டக்குன்னு உடனே வந்து எதிர்த்து பேசுகிற பிள்ளைங்களா இருக்கிறாங்க.
ம். ம்.
சில நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போயிருக்கும் போது ஒரு பொண்ணு வந்து உட்காந்து ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க கடையில் உட்காந்து. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, பாட்டி உள்ள கடைக்குள்ள போயிருக்கிறாங்க, நீ போய் என்னன்னு பாரு, கூட கொஞ்ச நேரம் அவங்கள நில்லுன்னா அது எதையுமே காதுலயே வாங்கலை.
ம்.
நாங்களும் பார்த்துட்டே இருக்கிறோம், ரொம்ப நேரம் அந்த ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருந்தோம். அவங்க பாட்டி வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அம்மா திரும்ப போய் பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. முடிஞ்ச உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, ரொம்ப நேரம் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறியே, உன் பாட்டிக்கு உதவி பண்ணா என்ன அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கும் பாட்டிக்கு நீங்க வந்து சண்டை இழுத்து விடுறதுக்கா வந்தீங்க, இந்த பொண்ணு செஞ்சது தப்பு, போய் அவங்களோட நீ கடைக்கு வந்திருக்கிறோம், ஒரு வயதானவங்களோட நீ உதவியா இருக்கணும் அப்படின்னு அவங்க நல்லா சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா எனக்கும் நீங்க பாட்டிக்கும் சண்டை இழுத்து விடுறதுக்காக தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு காரியத்தை சொல்லுது.
ம். தவறான புரிதலோட தான் அவங்க செயல்படுறாங்க.
அப்ப இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நான் ஃபோன் பார்க்குறேன், அதுக்கு என்னை அனுமதிங்க, அந்த நேரத்துல எதையும் என்னை சொல்லாதீங்க, சொன்னா நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனநிலை இருக்குது.
ம். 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 இருக்கு.
சார் இது இது வந்து ஒரு சின்ன உதாரணம். ஆனா நீங்க எல்லா குடும்பங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர் பிள்ளைங்களை கண்டிக்க முடியல, எதுவும் சொல்ல முடியல, அப்படிதான் வந்து சூழ்நிலை இருக்குது.
ம். ஆசிரியர்களும் கண்டிக்க முடியல, பேரண்ட்ஸும் கண்டிக்க முடியல.
ஆசிரியரும் கண்டிக்க முடியல, ஆமா யாருமே இப்ப கண்டிக்க முடியல.
அந்த கீழ்ப்படிதல் அடி அடியோடு பிரச்சனையா தான் இருக்குது.
ஆமா, அப்ப என்னன்னா இந்த இடத்துலதான் சத்ரு பிரச்சனை கொண்டு வருவான் அப்படின்றது இந்த வசனத்துல ஆண்டவர் நம்முடைய நமக்கு சொல்லிடுறாரு.
ம். தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப இதெல்லாம் நம்ம கவனிக்கும் பொழுது சத்ருவுக்கு சேவகம் பண்ணுகிற, இல்ல சத்ருடைய காரியங்களுக்கு போய் அடிமைப்படுகிற என்ன பிள்ளைங்கள் என்ன பண்ண மாட்டாங்க, குடும்பத்துல எழும்ப மாட்டாங்க, பிரிவினை வராது.
ம். ம். எழுத மாட்டாங்க.
ஆண்டவர் வெளிப்படுத்தும் விஷயத்துல நமக்கு பதிமூணாம் அதிகாரத்துல இந்த வசனத்துல நமக்கு சொல்றாரு, அவனுக்கு சேவகம் பண்ணுகிற ஜனங்கள் அவனுக்கு தேவை.
ம். ம். ம்.
அப்ப அப்படிப்பட்ட ஜனங்களை எழுப்புவதற்கு தான் சத்துரு என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு திட்டத்தை பண்ணியிருக்கிறான்றதை நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம்.
ம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதனுடைய அடிப்படையை என்னன்னு பாத்தீங்கன்னா, சாத்தான் கொண்டு வருகிற வஞ்சனை, ஒரு தவறான ஒரு காரியத்தை ஒரு நன்மை போல அவ இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததியர்கள், அதாவது ஜென்ரேஷன் நடுவில் அதை கொண்டு வந்து இதுதான் உன் நிஜம், இதுதான்
காண்பித்து.
ம்.
உண்மையான வாழ்க்கையினுடைய தன்மை, நீங்க பாக்குறது இதுதான் உண்மைன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவங்கள வந்து டைவர்ட் பண்றதுனாலதான் அவங்க வந்து உண்மையிலிருந்து அவங்க வழி விலகக்கூடிய நிறைய காரியங்களை இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா நம்ம பார்க்கிறோம்.
ம்.
எப்படி ஏவாள் இடத்துல சாத்தான் வந்து பேசி அந்த வஞ்சனைக்கு அவங்கள கீழ்ப்படிய வைத்து தன்னுடைய காரியத்துக்கு நேரா அவங்கள ஆயத்தப்படுத்தினது மாதிரி இந்த கடைசி காலத்திலையும் கூட நிறைய காரியங்கள் இன்னைக்கு வந்து பிள்ளைகளை வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் வெவ்வேறு திசைகளுக்கு அவங்கள திருப்பக்கூடிய பல வஞ்சனைகள் சாத்தானால இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதனுடைய நோக்கம், அதனுடைய முதல் நோக்கம் என்னன்னா, தனக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய
ம்.
ஒரு
ஒரு பெரிய ஆட்களை, தன்னுடைய பெரிய ஜென்ரேஷனை இந்த பூமி முழுவதும் என்ன செய்யணும்னா
ஆமா.
எழுப்பணும்.
ஏற்படுத்தணும்.
ம்.
ஏன்னா மனிதர்கள் இல்லாம பிசாசால கிரியை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ம்.
இப்போ பூமியில சாத்தான் ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றணும்னா அவனுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய, அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கக்கூடிய ஆட்கள் இந்த பூமியில என்ன செய்யணும்னா இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
இதை எங்க இருந்து எழுப்புறது? குடும்பங்கள் நடுவுல இருந்து தான் அவன் என்ன செய்ய முடியும்னா
எழுப்ப முடியும்.
எழுப்பு.
எழுப்ப முடியும். அதனாலதான் இப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு ரொம்ப வெகுவா பல இடங்கள்ல பரவி வருது. கிறிஸ்தவ குடும்பங்கள் நடுவிலேயே நம்ம நிறைய பிராக்டிக்கலா நம்ம பார்க்கிறோம்.
ம்.
நான் அங்க பாத்தீங்கன்னா குடும்பத்துல அந்த தகப்பனார் வந்து ஆண்டவருக்கு நல்ல ஊழியம் செய்கிறவரா இருப்பாரு, அந்த தாயார் நல்ல ஊழியம் செய்கிறவங்களா இருப்பாங்க, ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க.
ம்.
ஆனா பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் பரிசுத்தத்துக்கும் எந்த தொடர்பும் இருக்காது.
ம்.
அவங்க வேறு ஒரு பாதையில என்ன செய்வான்னு இருப்பாங்க. இப்ப நீங்க சொன்னது மாதிரி அவங்கள கண்டிக்க முடியாது, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனோபாவங்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகமா என்ன செஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு பெருகி வருகிறத நம்ம பார்க்கிறோம்.
இருக்கு. ம்.
சோ இது எல்லாமே ஒரு யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல.
அல்ல. ஆ.
இதற்கு பின்னாடி ஒரு சாத்தானுடைய ஒரு பெரிய தந்திரம் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும்னா நம்ம புரிந்து கொள்ளணும்.
ம்.
அதனாலதானே ஆண்டவர் வந்து ஒண்ணு தீமோத்தேயு அஞ்சு எட்டுல வந்து சொல்றாரு, உன்னுடைய சொந்த குடும்பத்தை நீ என்ன செய், நீ
விசாரிக்கலனா
விசாரி.
விசாரிக்கணும். கணவன் மனைவி விசாரிக்கணும், மனைவி கணவனை விசாரிக்கணும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை அவங்க என்ன செய்யணும்னா விசாரித்து நடத்துறவங்களா இருக்கணும்.
ம்.
இதுல இன்னொரு ஒரு காரியம் இருக்குது. காரியம் என்னன்னு சொன்னா, சாத்தானுடைய ஒண்ணு அவனுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஜனங்களை எழுப்புறது, ரெண்டாவது கர்த்தருக்கு எதிரா ஜனங்களுடைய மனோபாவத்தை திருப்புறது.
ம். திருப்புறது.
ம்.
அதாவது அவிவிசுவாசத்துக்கு ஏற்றபடி அவங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துவது.
ம்.
ஒரு மனிதன் தவறு செய்யும் போது கூட அந்த மனிதனுடைய தப்பிதங்களை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் மன்னிச்சிடுறாரு.
ம். ம்.
ஆனா தேவனை விசுவாசிக்க முடியாதபடி ஒரு மனிதனுடைய இருதயம் கடினமானா அந்த மனிதனை விடுவிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கூடாது.
கூடாத காரியம்.
இப்ப பிசாசு என்ன செய்யறான்னா, இன்னைக்கு நிறைய இந்த வஞ்சனைகளை உள்ள கொண்டு வந்து கடவுள் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைய, அந்த விசுவாசத்தை இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் நடுவுல அது கொஞ்சம் கொஞ்சமா குறைய பண்றான்.
ம்.
அதனுடைய நோக்கம் என்னன்னா, கடவுளுக்கு எதிரா ஜனங்களை எப்படியாவது எழுப்பணும் அப்படிங்கிறது சாத்தானுடைய திட்டத்துல இதுவும் ஒன்றாக இருக்கிறது.
ம். இருக்குது.
இருக்கு.
இப்ப அதே வெளிப்படுத்தல் விசேஷத்துல நம்ம பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல இயேசுவோடும் தூதர்களோடும் எதிர்த்து சண்டை போடுகிற ஒரு கூட்ட ஜனங்களை இந்த பூமியிலிருந்து என்ன செய்யறனா சத்துருவானவன் எழுப்புகிறத நம்ம வேத வசனத்துல நம்ம
பார்க்கிறோம்.
ஆமா.
பார்க்கிறோம்.
படிச்சு பார்க்கிறோம். அப்ப சாத்தானுடைய இன்னொரு தந்திரம் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிரா, கர்த்தருடைய திட்டத்துக்கு எதிரா, கர்த்தருடைய காரியங்களுக்கு எதிரா ஒரு ஒரு கூட்ட சந்ததிய எப்படியாவது இந்த பூமியில எழுப்பணும் அப்படிங்கிறது சாத்தானுடைய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு காரியமா நம்ம பார்க்கிறோம்.
வெளில போனோம். கண்டிப்பா ரொம்ப சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கு. இந்த நாட்கள்ல கூட கடைசி கால குடும்பங்களை குறித்து ரொம்ப அழகா அநேக காரியங்களை ஷேர் பண்ணீங்க. குடும்பத்துல வந்து கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், தன் குடும்பத்தை விசாரிக்கலன்னா அது தேவனையும் மறுதளிக்கிற ஒரு காரியம்.
ஆமா.
அதற்கு ஒப்பீடு அந்த தேவன் சொல்லுகிற காரியம் இந்த நாட்களை அறிந்து கொண்டோம். இன்னொன்னு, குடும்பத்தை கர்த்தர் கட்டமைச்ச நோக்கமே ஒண்ணு இருக்கு, ஒரு பரிசுத்தமான சந்ததியை எழுப்பணும்.
ஆமா.
அதற்கு விரோதமா சாத்தான் ஏன் செயல்படுறான்னு அவனுக்குண்டான சந்ததிகளை குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அநேக காரியங்கள் இந்த நாட்களை ஷேர் பண்ணோம். நம்ம நிகழ்ச்சி முடிக்க வேண்டிய ஒரு தருணத்துல நம்ம கடந்து வந்துட்டோம்.
சரி.
தொடர்ந்து அநேக காரியங்கள் கடைசி கால குடும்பங்கள் என்ற தலைப்புல வருகிற வாரம் இன்னும் டீட்டெயில் நம்ம பேச போறோம். நம்ம நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய ஒரு தருணத்துல கடந்து வந்துட்டோம். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல தன் குடும்பத்தை விசாரிக்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான காரியம் என்பதை குறித்து ஆமா தேவனுடைய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை வைத்து நம்ம அநேக காரியங்கள் குறித்து நம்ம பேசிட்டு வந்தோம். கண்டிப்பா அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி குறித்து அநேகருக்கு நீங்க தெரிவிக்கும்படிக்காக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வருகிற வாரம் இந்த கடைசி கால குடும்பங்கள் என்ற தலைப்புல இன்னும் அநேக காரியங்களை ஷேர் பண்ண போறோம். தொடர்ந்து எங்களோட கூட இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.